இங்கிலீஷும் தெரியாது, ஆனா வந்து என்ன சொல்லு let me finish அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அவங்களே அதை சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல let me finish அப்படிங்கிறத தெரியாம? அதுக்கப்புறம் பிரியங்காலாம் வந்தப்போ நடுநிலைமைன்னு சொன்ன நடுநிலைமைனா அப்படின்னு கே நடுநிலைமைனா இவங்களுக்கு தமிழ்ல அர்த்தம் தெரியாது. ஸோ இவங்களுக்கு அப்புறம் ஒரு டாஸ்க் படிச்சா அது எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்க சிம்பத்தி கிரியேட் பண்ணணும், நீங்க ஒரு தன்னை இன்னசென்ஸா காட்டிக்கணும்னா தெரியலன்னு சொல்றீங்க. நிஜமாவே தெரியலங்கிற இடத்துல நீங்க அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு எது தெளிவா தெரியணுமோ தெரியுது, தெரியுதா தெரியலையா நீங்க எதை எப்படி எங்க காட்டிக்கணும்ன்றதுல நீங்க தெளிவா இருக்கீங்க. அது மத்தவங்களை முட்டாளாக்குறதுக்கு தானே தவிர நீங்க புத்திசாலி அப்படிங்கறத நீங்க வந்து இல்லாத மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியாது நீங்க காட்டிக்கிறீங்க. அதுல மத்தவங்க முட்டாளானா அது அவங்களோட முட்டாள்தனம், அதுக்கு நீங்க முட்டாளுன்னு நாங்க ஒத்துக்க முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய டபுள் கேமர்னு ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க ஃபேஸை நாங்க பார்த்துட்டோம். சூப்பர் டீலக்ஸ் வெஸ் பிக் பாஸ்னு வரும்போது அப்படின்ற மாதிரி ஒன்று போயிட்டு இருக்குன்னும் போது இந்த இடத்துல வினோத் சுருக்குன்னு பேசுனது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் அகைன் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வேற யாராவது இருந்தா பேசியிருப்பீங்களா, இல்ல திவாகர் இருந்தா நீங்க பேசியிருப்பீங்களா? திவாகர் வினோத்தை பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்துலயாவது வந்து பாருக்கு சப்போர்ட் பண்றாரோ இல்லையோ, ஆனா வினோத்துக்கு கவுண்டர் கொடுக்கணுன்றதுக்காக அங்க வந்து நின்று இருப்பாரு. அவர் இப்ப இல்லன்றதுனால எஃப்ஜேவும் சரி வினோத்தும் சரி விக்ரமும் சரி, அப்போ விக்ரம் திவாகர் வெளில போனதுக்கு இவ தான் காரணம், அதுக்கப்புறம் அவ அவள் அவ கேமை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அவரை வெளில அனுப்பிச்சிருவா அப்படின்னு சொன்னா, இப்ப ஆதிரை போனதுக்கு எஃப்ஜே யார் காரணம்? அப்புறம் வந்துட்டு பிரவீன் போனதுக்கு யார் காரணம்? அவன் கூடவே சேர்ந்து பிராங்க் பண்ண கமருதீன்லாம் உள்ள இருப்பான், பிரஜன்லாம் உள்ள இருப்பான், அவன் வெளில போயிட்டானே, அப்ப அது அந்த குரூப்பிசம்குள்ள இருந்து அதுக்கு யார் காரணம்? அப்போ உங்க கூட இப்போ நாளைக்கே கனியக்கா போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதுக்கு விக்ரம் தான் காரணமா? இல்ல சுபி போயிடுறான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அதுக்கு விக்ரம் தான் காரணமா அவ கூடவே சுத்திட்டு இருந்ததுனால? அப் அப்ப அதை நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல, அதையும் அந்த பொண்ணை பத்தியே பின்னாடி காசிப் பேசுறீங்க, அந்த பொண்ணை சுத்தி அந்த கேமை கொண்டு போறீங்க அப்படின்னும் போது. ஆனா அந்த நாமினேஷன் ப்ராசஸ்னு வரும்போது பிக் பாஸ் ஒரு விஷயம் பண்ணார்ல, இந்த பொண்ணு போய் ஓடி போய் கேட்டுச்சு வினோத் சார் என்ன சொல்றீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்ல வந்தேன், அதுக்கு அதுக்கே இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி அந்த பொண்ணு அந்த இடத்துல கவுண்டர் கூட கொடுக்கல. பழைய பார்வை வந்தா நான் என்ன சொன்னேன் என்னென்ன சொல்லிட்டு அதுக்கு நீ இப்படி சுருக்குன்னு பேசுவீங்களான்னு கேட்டிருக்கோம். அந்த பொண்ணு பேசல, கம்முன்னு இல்லை நான் வந்தேன் அப்படின்னு. ஆனா அந்த அப்பட்டமா அந்த ரம்யா என்ன சொல்லுது, நான் பாரு மைண்ட்லயே வைக்கவே இல்லை, ஓடி வந்து அதனால கோவத்துல சொல்லிட்டேன்னா அது அந்த பொண்ணு அப்படி அது கோவத்துல தான் நான் சொன்னேன்னு ரம்யா சொன்னதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? நான் அதை ஒத்துக்கல. அவளுக்கு மைண்ட்ல பாருன்னு தான் இருந்தது. ஆனா பாருவை பாரு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா சுபிக்ஷா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா காலை இடியாப்ப பிரச்சனையில வந்து சுபிக்ஷா சுபிக்ஷா சொல்லியிருப்பாங்க. பிரஜன் சொல்றதுன்னு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டாங்க. இல்ல பிரஜன் சாண்ட்ரா கூட சொல்லியிருப்பாங்க. பாருவும் மைண்ட்ல இருந்தது, இல்லாமலாம் டக்குன்னு அங்க வந்து குதிக்கல. ஆனா இதுவா அதுவான் டைலமோல இருந்தாங்க. அந்த டைம் பார்த்து இந்த பொண்ணு வந்ததுனால அதெல்லாம் பாரு கேட்டிருப்பா, நாமினேஷன் எவ்வளவு முக்கியமான ப்ராசஸ், நான் ஓடி வந்தேன்றதுக்காக என்ன சொன்னேன்னு நீ சொல்றல, அது எவ்வளவு நீ வந்துட்டு ஜஸ்ட் லைக் that பண்ணிருக்கன்றதை பாரு சொல்லுவாங்க கோவத்துல. அப்ப நீ வீட்டுக்கு போய் எல்லாம் கத்துக்கோ செஞ்சுக்கோன்னு கோவத்துல பாருவும் சொல்லுவாங்கன்னும் போது அவளை ரெண்டு வாரமா உள்ள ரம்யா வச்சிருக்கிறது டீம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. சம்பளம் கம்மின்னு வச்சிருக்காங்களா, இல்ல தக்காளி தொக்கா வச்சிருக்காங்களா? பெரிய கண்டஸ்டன்ஸ் யாராவது ஓட்டு வரலனா சபரிக்கோ கனிக்கோ விக்ரம்க்கோ வரலனா அப்ப தக்காளி தொக்கா தூக்கி பாரு ரம்யா அமிச்சிடலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ரம்யா எப்ப கனி சபரி எஃப்ஜே இவங்களெல்லாம் பண்ணாம நீ பாரு கிட்டே சுத்தி சுத்தி அந்த கேமை விற்கிறியோ.